இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பூரண ஹர்த்தால் அனுஷ்டிப்பதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் குறிப்பாக முத்தையன்கட்டு இளைஞர் விவகாரம் மற்றும் அதன் காரணமாக வடக்கு கிழக்கில் இராணுவத்தினுடைய பிரசன்னங்கள் குறைக்கப்பட வேண்டும், இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டியதன் தேவை தொடர்பாக வலியுறுத்தி குறித்த ஹர்த்தால் அனுஷ்டிப்பதற்காக இலங்கை தமிழரசு கட்சியினால் அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த ஹர்த்தால் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது குறிப்பாக யாழ்ப்பாணம், சுன்னாகம், மருதனார்மடம், சங்கானை, தெல்லிப்பளை போன்ற பகுதிகளில் ஹர்த்தால் தொடர்பாக யாழ்ப்பாண நகர் பகுதிகளில் உள்ள கடைகள், வர்த்தக நிறுவனங்கள், சந்தைகள் என்பன வழமை போல் இயங்குகின்ற செயற்பாடுகளை கொண்டிருந்தன. இந்த நிலையில் சுன்னாகம், சங்கானை, மருதனார்மடம், தெல்லிப்பளை போன்றவற்றுள் கடைகள், சந்தை தொகுதிகள் மூடி காணப்பட்டது. அத்துடன் வியாபார நடவடிக்கைகள், ஆனால் வழமை போல் வியாபார நடவடிக்கைகள் குறித்த கட்டடங்களுக்கு வெளியில் வைத்து வியாபாரிகளால் மேற்கொள்ளப்பட்டது. மக்கள் வழமை போல தம்முடைய செயற்பாடுகளை முன்னெடுத்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தெருக்கள் அனைத்திலும் மக்கள் கூட்டம் வழமை போல் அலைமோதியதுடன் வியாபார நடவடிக்கைகளும் கடைகள் பூட்டப்பட்டிருக்கின்றதை தவிர வெளியில் வியாபார நடவடிக்கைகள் இடம்பெறுகிறது. அத்துடன் பூரணமாக அனைவரும் கடை அடைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. சில கடைகள் திறந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் தெல்லிப்பளை, சுன்னாகம், மருதனார் மடம், யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் அவர்கள் தம்முடைய சேவைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தனியார் பேருந்து சேவை, அரச பேருந்து சேவை தம்முடைய செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறது. மக்கள் போக்குவரத்தை பயன்படுத்தி வருகிறார்கள். பேருந்து தரிப்பிடங்களில் அதிகளவான மக்கள் நின்று போக்குவரத்து சேவைகளை பெற்றுக்கொள்வதுடன் தனியார் போக்குவரத்து சேவைகளும் இடம்பெறுகின்றமை. குறிப்பாக சுன்னாகம், மருதனார் மடம், யாழ்ப்பாண பகுதிகளுக்குடியான எழுநூற்று அறுபத்தொன்பது, எழுநூற்று அறுபத்தெட்டு வழித்தடங்களுக்கான பேருந்துகள் இயங்குகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் பல கடைகள், மருந்தகங்கள் மற்றும் இதர கடைகளும் திறந்திருப்பதுடன் வர்த்தக நடவடிக்கைகள் இடம்பெறுவதுடன் சந்தைகளையும் சந்தைகளை அண்டிய கடை தொகுதிகளும் மூடப்பட்டிருக்கின்றமையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது யாழ்ப்பாணம், கிளிநொ முல்லைத்தீ யாழ்ப்பாணம் மற்றும் சுன்னாகம், தெல்லிப்பளை ஆகிய பகுதிகளில் உள்ள நிலவரங்கள். இதேபோல் வடக்கில் பல்வேறு இடங்களிலும் சில இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டாலும் சில இடங்களில் வழமை போன்று கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. கடைகள் பூட்டப்பட்டிருக்கின்ற இடங்களிலும் வெளியில் வியாபாரம் வழமை போன்று நடைபெறுவதால் மக்கள் வழமை போன்று நடமாடுகின்ற ஒரு சூழ்நிலையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஹர்த்தாலை பொறுத்தவரை முன்னர் பதினைந்தாம் திகதி என குறிப்பிட்டவர்கள் பின்னர் பதினெட்டாம் திகதிக்கு மாற்றுகிறார்கள். அதாவது மன்னார் மடுமாதா ஆலயத்தின் திருவிழாவை காரணம் காட்டி ஹர்த்தாலை பின் போடுகிறார்கள். இவர்கள் தமிழரசு கட்சி தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. எந்த தொழிற்சங்கங்களுடனுமோ சிவில் அமைப்புகளுடனுமோ ஏனைய தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுடனுமோ எவ்வித பேச்சுவார்த்தைகளிலும் ஈடுபடாமல் தாம் தனித்து இந்த முடிவை எடுத்ததாக எடுத்திருப்பதாக பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இவர்கள் பதினைந்தாம் திகதியை பதினெட்டாம் திகதிக்கு கொண்டு வந்தார்கள். பதினெட்டாம் திகதிக்கு கொண்டு வந்த இவர்கள் முழு நேர கடையடைப்பு போராட்டம் என முன்னர் அறிவித்து பின்னர் அதை நாலு மணியிலிருந்து ஆறு மணியாக குறைத்தார்கள். பின்னர் நேற்றைய தினம் திடீரென முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் செயலாளருமான சுமந்திரன் அதை மேலும் குறைக்கும் வகையில் நண்பகலுடன் குறிப்பாக காலையிலிருந்து பன்னிரண்டு மணியுடன் இந்த ஹர்த்தால் நிறைவடையும் என அவர் குறிப்பிடுகிறார். அதற்கு நல்லூரையும் அவர் ஒரு காரணமாக குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் இவ்வாறு ஹர்த்தால் ஒரு நிலையான தன்மை கொண்டதாக அப்பொழுதே மாறி மாறி வெவ்வேறு நிலைப்பாடுகளை அறிவித்ததன் காரணமாகவும் மக்கள் மத்தியில் மேலும் இது தொடர்பான நம்பிக்கை இழப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்திருப்பதாக குறிப்பிடலாம். இந்த நிலையில் இந்த ஹர்த்தால் எவ்வளவு தூரம் வெற்றியடைந்துள்ளது என்பது கேள்விக்குறியான ஒரு விடயமாகவே காணப்படுகிறது. தற்போது வரை அவ்வளவாக மக்கள் அதில் ஈடுபாடு இல்லை. மக்கள் தம்முடைய செயற்பாடுகளை தொடர்ந்து செய்து வருகின்றமை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய தினம் சுமந்திரனுக்கும் அழைப்படுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டாம், விசாரணைகள் இடம்பெறுகின்ற போது ஏன் ஒரு அரசியல் ரீதியான செயற்பாடுகளை மேற்கொள்கிறீர்கள் என குறிப்பிட்ட போதிலும் சுமந்திரன் அதற்கான விளக்கத்தை நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி அதை தொடர்பாக தெரிவித்தார். தாம் இந்த மரணத்துக்காக மட்டுமல்ல, தொடர்ச்சியாக இவ்வாறான இது இனி இடம்பெறக்கூடாது என்பதற்காகவும் இந்த இராணுவ முகாம்களின் பிரசன்னம் எவ்வாறு குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் ஜனாதிபதி இந்த முத்தையன்கட்டு இராணுவ முகாம் மாற்றப்படும் என்றே கூறுகிறாரே தவிர அகற்றப்படும் என்ற மனநிலையில் அவரும் இல்லை.
எனவே இவர்கள் முன்னர் ஆட்சி காலங்களில் இவ்வாறு கூறி அகற்றப்பட வேண்டும், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என கூறியவர்கள் இப்போது முற்றுமுழுதாக தம்முடைய கொள்கைகளில் இருந்து மாறியுள்ளதாகவும் சுமந்திரன் இதன் போது தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஹர்த்தால்களில் பல்வேறு கடைகள், பொது போக்குவரத்துகள் என்பன லாபகமாக இயங்குகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.